பதிவு செய்யப்படாத ஒரு விற்பனை உடன்படிக்கை ஆவணத்தை வச்சு சார் பதிவாளர் அலுவலகத்துல ஆட்சேபனை மனு என்று சொல்லக்கூடிய தடங்கல் மனு, தடை மனு கொடுக்க முடியுமா அப்படின்னா கட்டாயமாக கொடுக்க முடியாது. ஒரு ரெண்டு அந்த விற்பனை உடன்படிக்கை என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரெண்டு நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, என் இடத்த நீ வச்சுக்கப்ப, எனக்கு அவசரமா பணம் தேவைப்படுது, ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடு, நானும் ஒரு வருஷம் கழிச்சு உனக்கு இடத்த எழுதி தந்துருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவசரமா ஒரு ரெண்டு லட்ச ரூபா வாங்குவாரு. நீ எனக்கு சும்மா தர வேண்டாம், இந்த நான் உனக்கு ஒரு பத்திரத்துல எழுதி தரேன்னு சொல்லி இவர்கிட்ட வந்து என்னோட இடம் இந்த சர்வே நம்பர்லாம் போட்டு இந்த இடத்தை இவருக்கு நான் ஒரு வருஷம் கழிச்சு பத்திரப்பதிவு செஞ்சு கொடுத்துருவேன், அதனால இவர்கிட்ட வந்து நான் ஒரு ரெண்டு லட்ச ரூபா வாங்குறேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருவாரு. பணம் கொடுத்தவர் என்ன பண்ணுவார், நமக்கு தான் விற்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை பத்திரமா வச்சிருப்பாரு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த லேண்டோட வேல்யூ அதிகமாயிரும். அப்படி பட்சத்துல இவர் என்ன பண்ணுவார், நிலத்தோட உரிமையாளர் வேற யாருக்கும் விற்கிறதுக்கு விலை பேசுவாரு. இது தெரிஞ்ச அந்த பணம் கொடுத்தவர் என்ன பண்ணுவாருன்னா, எப்ப நீ எனக்கு பத்திரம் எழுதி கொடுத்துருக்க, விற்பனை உடன்படிக்கை பத்திரம், இதை நீ எனக்கு தான் விற்கணும் பாரு, அதெல்லாம் விற்க முடியாதுப்பா, உன்னால முடிஞ்சதை பாத்துக்கப்பா அப்படிம்பாரு. இவர் உடனே என்ன பண்ணார், சார் பதிவாளர் அலுவலகத்துல போய் இது மாதிரி ஒரு ஆவணத்தின் மூலம் எனக்கு விற்கிறதா எழுதி கொடுத்துருக்காங்க, நான் முன்பணம் கொடுத்துருக்கேன், இப்ப வேற ஒருத்தருக்கு விற்க போறாரு, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, இந்த நிலத்தை வந்து பத்திரப்பதிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்சேபனை மனு என்று சொல்லக்கூடிய தடங்கல் மனு கொடுப்பாரு. இதை என்ன பண்ணுவார் சார் பதிவாளர், கட்டாயமா வாங்க மாட்டாரு. எதுக்காக வாங்க மாட்டார் அப்படின்னா, பதிவுத்துறை தலைவர் அவர்கள் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. மாவட்ட பதிவாளர்களுக்கும் சார் பதிவாளர் அலுவலர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு அறுபத்தி ஒன்பது உட்பிரிவு ஒன்னு ஜேயின் கீழ் இந்த விற்பனை உடன்படிக்கை ஆவணங்கள் ஒன்னு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு அப்புறம் கட்டாயமாக பதிவு செய்யப்படணும். அப்படி பதிவு செய்யப்படாத ஆவணத்தை வைத்து யாராச்சும் தடங்கல் மனு கொடுக்க வந்தாங்கன்னா அதை நீங்க வாங்கக்கூடாது. அந்த தடங்கல் மனுவை வாங்காம திருப்பி அனுப்பிடணும். நீங்க ஏதாச்சும் அந்த தடங்கல் மனுவை வாங்கி வச்சு அந்த பதிவுக்கு வரும்போது அந்த பதிவு செய்யக்கூடிய வர நபரை வந்து பதிவை மறுத்தீங்க அப்படின்னா, அந்த ஆவணத்தை மறுத்தீங்கன்னா உங்கள் மீது தமிழ்நாடு குடிமைப்பணி விதியின் கீழ் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காரு. அதனால என்ன பண்றீங்க அப்படின்னா, யார்ட்டையாச்சும் நீங்க விற்பனை உடன்படிக்கை செய்யறீங்க, ஒரு வருஷம் கழிச்சு நிலத்தை வாங்க போறோம், ரெண்டு வருஷம் கழிச்சு வாங்க போறோம், முன்பணமா கொஞ்சம் கொடுக்குறோம் அப்படின்னா கட்டாயமாக நீங்க சார் பதிவாளர் அலுவலகத்துல பதிவு செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்ல உங்க பணத்தை நீங்க ஏமாந்துருவீங்க. அப்ப அதைத்தான் வந்து என்ன சொல்லுது பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு அறுபத்தி ஒன்பது உட்பிரிவு ஒன்னு ஜெயில கட்டாயமாக பதிவு செய்யணும்னு சொல்லுது.